சந்தேகப்படாம கேட்டான். அவன் தேவ சமூகத்துக்கு நேரா முழங்கால் படியிட்டான். யாரு? உன்னை குழியில தள்ளினவன், உன்னை பாவத்துல தள்ளினவன், உன்னை விபச்சாரத்துல தள்ளினவன், உன்னை அக்கிரமத்துல தள்ளினவன், உன்னை மந்திரக்காரன்ட்ட கூட்டின்னு போனவன், உன்னை மந்திரத்தை செய்ய வச்சவன் யாரு? இந்த பிசாசு. இவன் இயேசுவின் பாதத்தில் நேரா வந்து முட்டி போட்டு முழங்கால் படிட்டு விசுவாசமா ஜெபம் பண்றான். எங்களை நீ அனுப்புவதானால் அந்த பன்னீர் கூட்டத்திற்குள்ள அனுப்பும் ஆண்டவரே. இயேசு அந்த ஜெபத்தை கேட்டார். கர்த்தர் பிசாசு ஜெபத்தை கேட்டு அவனை பன்னி கூட்டத்துக்குள்ள அனுப்பினார். அப்ப உங்களை பாவத்துல விழத்தள்ளின அந்த பிசாசுக்கு இறங்கின இயேசு உன்னுடைய ஜெபத்துக்கு இறங்க மாட்டார்.